Welcome back samigshaa vlogs. Friends, இங்கே பாருங்கள், அடுக்கு மல்லி எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா? பால் மாதிரி செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நல்ல ஒரு மரம் மாதிரி இருக்குது. ஓகேவா? பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டு. வாசம் அவ்வளோ வாசம். ஒரு 10 அடுக்கு அதில் இருக்கும் போல். 10 அடுக்கு அப்படிங்கிறத விடவே மொட்டை இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னா பூ எப்படி பெருசு இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். ஆஹா, இங்கே பார்த்தீங்களா, ஒரு ரோஸ் அளவுக்கு இருக்குது. அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதோ ஒரு பூ, 4 பூ வச்சாலே ஃபுல்லாக தலை நிறைஞ்சிர மாட்டிருக்கு. இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், மரம் மாதிரி இருக்குது. இதோ செம்மையாக இருக்கா? இதோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவே அவ்வளோ ஒரு வாசம், நல்ல மரம் மாதிரி இருக்குது. அது மொட்டுக்கள் பாருங்கள், இதோ அழகாக இருக்கு.